ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த எண் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக 666 அப்படின்ற எண்ணும், 777 அப்படின்ற எண்ணும், அதை தாண்டியும் 888 அப்படின்ற எண்ணும். நீங்கள் கேட்கலாம், என்னம்மா அடுத்தடுத்து வருஷ வருஷம் நீங்கள் கேட்குற மாதிரி நானே சொல்லிடுறேன், அடுத்தடுத்த வருஷ வருஷையாக நான் வரத நம்பர் அப்படியே அடுத்தடுத்த வீட்டுக்கு போட்டுக்கலாமா? அப்படி இல்லை. எந்த பிளானட் எந்த இடத்துல உச்சமடையுதோ அந்த எண்ணும் அந்த தன்மையும் உங்களை இயக்கி கொண்டே இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ இந்த 888 அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணோடு அதிகமாக துளாராசிக்காரங்க கனெக்ட் ஆவாங்க. எப்படியாவது அவங்க ஃபோன் நம்பரில் 8 அப்படின்ற நம்பர் வந்து வந்துடும். இல்லை ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு 8 அப்படின்றது 2 தடவை வர்றது, ரிப்பீட் ஆகுறது, 2 தடவை இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்போடு அவர்களுடைய வாழ்வியல் இருக்கும். ஏன்னா அங்கே சனி உச்சமடையக்கூடிய ஒரு வீடு இல்லையா? சனினாலே 8ஆம் நம்பர் தான். ஸோ சனி உச்சமடையக்கூடிய வீடு. ஸோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 777 அப்படின்ற நம்பர் நிறைய அவங்க கண்ணில் பார்ப்பாங்க. ஏன்னா பயங்கரமான ஆன்மீக இன்பேலன்ஸ், ஆன்மீக தேடல். ஏன்னா துளாராசிக்காரங்க மாதிரி ஒரு ரூட் மேப்பர் யாருமே கிடையாது. ஒன்ஸ் இறங்கவே மாட்டாங்க. ஆனால் இறங்கிட்டாங்கன்னா த டீப்பை போய் தொட்டுட்டு வந்துட்டு இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னா துலாம். பயங்கரமான ரிசர்ச்சர், சும்மா சாதாரணமான சொல்ல முடியாது. துளாராசிக்காரங்களாம் வந்து சும்மா வந்து பார்க்க தான் அப்படி இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓ இதா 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 அப்படின்னு அவங்கள ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே மட்டும் துளாராசிக்காரங்களை விட்டுட்டோம் அப்படின்னா த டீப்புக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வருவாங்க. நிறைய பேர், நிறைய துளாராசிக்காரங்கள் இந்த சித்தர்களோட, ஜீவசமாதியோட, கோவில்களோடு, பக்தியோடு, எஸ்பெஷலி முருகனோடு கனெக்ட் ஆவார்கள். நிறைய துளாராசிக்காரர்கள் வீட்டில் முருகன், பெரிய முருகன் வச்சிருக்கிறது, பெரிய முருகன் ஃபோட்டோ வச்சிருக்கிறது, இல்லை முருகனோட கனெக்ட் ஆகுறது அப்படி இருக்கும். ஒருவேளை வேறு மதத்தவர் வேறு இனத்தவராக இருந்தால் கூட இந்த ஆர்கேஞ்சல் மைக்கிளோட கனெக்ட் ஆகுது. இந்த மாதிரிலாம் நிறையா துலாம் ராசிக்காரர்கள் வந்து இந்த முருகனுடைய தன்மைக்குள் இயல்பாகவே ஆட்பட்டு விடுகிறார்கள் அப்படின்றது தான் உண்மை. துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 777 அப்படின்ற நம்பர் பயங்கரமான லக்கை கொடுக்கக்கூடிய நம்பர். என்ன மேடம் 7னா கே அப்படிலாம் ஒன்றும் இல்லை. துளாராசிக்காரர்கள் வந்து ஜெயிப்பதற்கான எண்ணே இந்த 3 7 அந்த நம்பர் தான். அதை தாண்டியும் அவங்களுடைய லக்கி நம்பர் எதுவாக இருக்கும்னா 3 அப்படின்றது அவங்க லக்கி நம்பராக இருக்கும். ஸோ மாதிரி 33ன்னு வரக்கூடிய நம்பர், 777 வரக்கூடிய நம்பர், 88 அப்படின்ற வரக்கூடிய நம்பர், இந்த 3 நம்பரையும் துளாராசிக்காரர்கள் வந்து பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து சூப்பராக வந்து அவர்களுக்கு தேவைப்படுற விஷயம்லாம் கிடச்சிடும். மேக்ஸிமம் அதுதான் அவங்க கண்ணில் படும். ஏதோ ஒரு காருக்கு போகிறாங்க, மற்றவங்களுக்குலாம் வந்து 7 படாதானே அவங்க கண்ணில் 7 படும். மற்றவங்களுக்குலாம் வந்து 3 படாது, அவங்க கண்ணில் 3 படும். மற்றவங்களுக்குலாம் 8 ரொம்ப ரேராக இருக்கும், அவங்க கண்ணில் 8 8ஆம் நம்பர் அப்படின்றது படும். இல்லை அவங்களுக்கு பிடிச்ச நம்பராக இருக்கும். ஸோ இந்த 3 7 8 இந்த 3மே வந்து துளாராசிக்காரரோட வாழ்வியல கனெக்ட் ஆகும். ஆமான்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, இதுதான் அவங்களோட கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். நிறையா துளாராசிக்காரர்களுக்கு ஆன்மீக தேடல். ஏன்னா இது நம்ம ஒரு இதாக எடுத்துக்கலாமா? நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய ஸ்டூடெண்ட்டுட்டையும் சரி என்னுடைய கிளைண்ட்டுட்டையும் சொல்லுவேன், வரம் கேட்கும்போது அசுரர்கள் மாதிரி கேட்கணும்.
ஏன்னா தேவர்கள் மாதிரிலாம் கேட்கக்கூடாது. அசுரர்கள்லாம் எப்படின்னா ஸ்கெட்சு போட்டு கேட்டாங்க, எனக்கு இப்படி இருக்கணும், இந்த காலையிலையும் சாகக்கூடாது, சாயந்தரமும் சாகக்கூடாது, மழையிலையும் சாகக்கூடாது, வெயிலையும் சாகக்கூடாது, ஆனாலையும் சாகக்கூடாது, பொண்ணாலையும் சாகக்கூடாது, எவ்வளோ லிஸ்ட்டு. நம்மளாம் கடவுளை பார்த்துட்டு அப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உறைஞ்சு போயிடுவோம், இல்லை மெய் மறந்து போயிடுவோம். இப்போ கடவுளே உயர்த்தாப்புல வந்து நின்னா கூட உன்னுடைய நிலையில நீ மாறாமல் ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை யார்கிட்ட இருந்து கற்றுக்கணும்? அசுரர்கள்கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும். அந்த அசுர குருவாக இருக்கக்கூடிய யாருன்னா சுக்கராச்சாரியர். அவர் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய துலாம் வீட்டுக்கு சொந்தக்காரர். அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்கள் இயல்பாக, அதனால தான் அங்கே போய் தராசுன்ற ஒரு சிம்பிளே வச்சாங்க. அந்த தராசு எதுக்கு அப்படின்னா நீதி, நேர்மும், ஜஸ்டிஃபிகேஷன் தான் துலாம் ராசி. கரெக்டாக இருப்பாங்க. கரெக்டான விஷயத்துக்கு கரெக்டு, தப்பான விஷயத்துக்கு தப்புன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் துலாம் ராசிக்காரர்கள். இதுதான் கரெக்ட். அது பெத்த பிள்ளையாக இருந்தாலும் நீ தப்பு பண்ணால் தப்புன்னு தான் சொல்லுவாங்க. அந்த துணிவு யார்கிட்ட இருக்கும்னா துலாம் ராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு இந்த 77 777, அந்த 33 333, 88 888 நம்பர்லாம் ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். பயங்கரமான ஆன்மீக நாட்டத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த 777 அப்படின்ற நம்பரே ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தை கொடுக்கக்கூடிய நம்பர். எப்படி வந்து அதுக்குள்ளே போகணும், எப்படி அதுக்குள்ளே இயங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர். இப்போ யாராவது துளாராசிக்காரங்க நீங்கள் ஆன்மீகத்தை நோக்கி நான் யாருன்னு உணரணும்னு நினைக்கிறீங்க, பிரபஞ்சத்திட்ட இருந்து உங்களுக்கான விஷயங்கள் வரணும்னு நினைக்கிறீங்க, பிரபஞ்சம் உங்களோடு தான் இருக்கணுன்றதை நீங்கள் உணரணும்னா இந்த எண்களை பயன்படுத்தும் போது பிரபஞ்சம் நிறைய சமிக்கைகள் மூலமாக உங்களோட இருக்கேன் அப்படின்றத காட்டும். அதை தாண்டியும் இந்த 3ஆம் நம்பர், இந்த 8ஆம் நம்பர், இந்த 2 நம்பரையுமே கிடச்சதுன்னா, நோட்டாக கிடச்சதுன்னா கண்டினியூவாக வரணும். இப்போ ஆரம்பத்தில் 8 இருக்குது, லாஸ்ட்டில் 8 இருக்குன்னா அப்படிலாம் இல்லை. ஆரம்பத்துலேயும் 8, லாஸ்ட்லேயும் 8 அப்படின்னா அது வந்து சும்மா நார்மல் நம்பர். நடுவில் பார்த்தீங்கன்னா 8 8ன்னு வந்தாலும் சரி, இல்லை 0 8 8 8ன்னு வந்தாலும் சரி, 888 அப்படின்றது கண்டினியூவாக வந்தால், 88 அப்படின்றது கண்டினியூவாக வரக்கூடிய ரூபாய் நோட்டு. அதே மாதிரி 3 3 3 அப்படின்னு கண்டினியூவாக வரக்கூடிய நோட்டு. இந்த எண்களை எடுத்துக்கொண்டு துளாராசிக்காரர்கள் உங்களுடைய, அதை தாண்டி ரொம்ப அதீதமாக ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் நினச்சது நடந்தே தீரணும் அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க. 1:11 அப்படின்ற நம்பரை எழுதி உங்களோட வீட்டில் ஒரு ஒட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் வால்பேப்பராக எடுத்து ஒட்டினாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து துளாராசிக்காரர்கள் கண்டிப்பாக, ஏன்னா அந்த வீட்டில் சூரியன் நீச்சம், அப்போ அதுதான் அவங்களுக்கு இயங்கிட்டு இருக்கும். என்ன பண்ணாலும் நம்ம தலைமைத்துவமாக வர முடியல, என்ன பண்ணாலும் நம்மளால் ஒரு இதாக முடியலையே அப்படின்றது அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர்ஸ். ஏன்னா சனி வந்து உச்சமடைகிற வீடு, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் ஹார்ட் ஒர்க் தகுந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த பெயர் புகழ் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரியனே அங்கே கொஞ்சம் நீச்சமாகறனால யாரெல்லாம் பெயர் வேணும், புகழ் வேணும், அந்தஸ்து வேணும், கௌரவம் வேணும், குடும்பத்தில் நான் ஒரு குடும்ப தலைவியாக இருக்கேன் எனக்கான மரியாதை வேணும், இல்லை நான் ஒரு குடும்ப தலைவனாக இருக்கேன் எனக்கு வெளியில் ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த துளாராசிக்காரர்களாக இருந்தாலும் 1:11 அப்படின்ற நம்பரை உங்கள் வீட்டு செவுத்துல ஏதாவது ஒரு பிரிண்ட் எடுத்து ஒட்டிக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு குட்டியாக எடுத்து உங்களோட பர்ஸில் வச்சுக்கிறது, அடிக்கடி நீங்கள் பார்க்குற மாதிரி உங்கள் மொபைல் ஸ்க்ரீனாக வச்சுக்கிறது, இதெல்லாம் வச்சிங்கன்னா பயங்கரமான அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். கரெக்டாக உங்களுக்கு 1 1 உங்கள் கண்ணில் நிறைய படும். 3 உங்களுடைய லக்கி நம்பராக இருக்கும். இது எல்லாமே பிரபஞ்சம் சொல்லக்கூடிய எண்கள், பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய எண்கள். நியூமராலஜியில் உங்களுக்கு 3 பகையாக இருக்கலாம். நியூமராலஜி, நான் நியூமராலஜியே பேசலை இங்கே. இது உங்களுக்கு அது இதுதான் நீங்கள் பார்ப்பீங்க, இதோட தான் நீங்கள் கனெக்ட் ஆவீங்க, இதுதான் உங்களை இயக்கும். எது வந்து அன்பேலன்ஸ்டாக இருக்கோ அதைத்தான் மனசு தேடும். கிடைச்சதை பற்றி தேடாதுல்ல, எப்பயுமே கிடைக்காத பற்றி தானே தேடும். அப்போ இதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்காதுன்ற போது அதைத்தான் மனசு தேடிக்கிட்டே இருக்கும், அவர்களுடைய வாழ்வே இயங்கிட்டே இருக்கும். அப்படின்ற போது இந்த 3 3 3ன்னு வரக்கூடிய நம்பரையும் இந்த 1 1 1ன்னு வரக்கூடிய நம்பரும் கிடச்சதுன்னா மறக்காமல் வாங்கி உங்களோட பர்ஸில் வச்சுக்கோங்க. ஆனால் துளாராசிக்காரங்களுக்கு மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன், யார்ட்டையும் சொல்லாமல். உப்பு இருக்குல்ல, உப்பு ஜாடியில் இல்லை ஏதாவது ஒரு உப்பு கல் உப்போடு சேர்த்து இந்த நம்பரை உள்ளே வச்சுட்டு ஒரு பௌர்ணமி ஃபுல்லாக அங்கே வச்சுட்டு அடுத்த நாள் அந்த கல்லுப்போடு இருக்கக்கூடிய அந்த பணத்தை எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சிங்கன்னா பணம் வந்து பற்றாமல் இருக்கும். காடு இருக்கிற இடத்துலலாம் காசு தான் இருக்கும் மணி பர்ஸில். அப்போ என்ன பண்ணால், இல்லை கல்லுப்பு 2 எடுத்து அந்த உங்களோட காயின், உங்களோட நோட்டு, ரூபா நோட்டில் இந்த மாதிரி 333ன்ற ரூபா நோட்டில், இல்லை 888ன்னு கிடைக்கக்கூடிய ரூபா நோட்டில், இல்லை 111 அப்படின்னு கிடைக்கக்கூடிய ரூபா நோட்டில் கல்லுப்பு எடுத்து ஃபுல்லாக இங்கேருந்து இது வரைக்கும் இது போன்ற ஏராளமான பணத்தை நான் ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், என்னிடம் இது போன்ற பணம் வந்து கொண்டே இருக்கிறது, இதுதான் அதுக்கான கோட். இதை மட்டும் சொல்லி நம்ம வந்து ஒரு உப்பை வச்சு ஃபுல்லாக 4 மூலையில் தேய்ச்சிட்டு அந்த பணத்தை வச்சு பாருங்கள், பயங்கரமான காசு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். நியாயமாக நீங்கள் வைக்க கோரிக்கை நியாயமாக நடக்கும். நீங்கள் உட்காந்து 50 லட்சம் வேணால் 50 லட்சத்துக்கு நீங்கள் உழைச்சிங்கன்னா 50 லட்சம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உழைக்கிறதே 5 ரூபாய்க்கு உழைச்சிட்டு 50 லட்சத்தை கேட்டு இந்த அம்மா தப்பாக சொல்லுதுன்னு சொல்லி போட்டு பிரயோஜனம் இல்லை. ஸோ உங்கள் உழைப்பிற்கேற்ற பணம் கண்டிப்பாக உங்களை தேடி வீடு தேடி வருவதற்கு இந்த கல்லுப்பு பரிகாரம் உங்களுக்கு 100 விழுக்காடு பயன்படும். துளாராசிக்காரர்களுக்கு இந்த நம்பர் சூப்பராக வந்து வேலை செய்யக்கூடிய பணத்தை தரக்கூடிய நம்பராக இருக்கும்.
ஆனால் நீங்கள் இப்போ ஒருத்தருக்கு ப்ரெடிக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ எனக்கே ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க. நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறதெல்லாம் சும்மா ஏதோ ஒரு கணக்கில் ப்ரெடிக்ட் பண்ணுவீங்களா? இல்லை, ஏன்னா இப்போது முக்கால்வாசி கிளைண்ட்ஸ் வந்து எல்லாருமே ஃபோனில் தான் இருப்பாங்க உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ காசு போடுறதே ஃபோன்லன்னு ஆயிடுச்சு. அதனால் கிளைண்ட்ஸே ஃபோனில் தான் இருப்பாங்க. இப்போ நேரில் நாங்கள் பார்க்குறோம், உங்களை வந்து பார்த்தோம், நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணது நடந்துச்சுன்னா நான் திருப்பி ஓடி வருவேன்.
ஓகே.
எப்படிங்க? ஏன்னா மேற்கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கணுமே, நம்ம வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஓடி வருவோம்.
ஆர்வம் அதிகமாயிடும்.
இல்லைன்னாலும் அதை வந்து ரிப்போர்ட் பண்ணணும். நீங்கள் எப்படி ஒரு ஏதோ ஒரு கால்குலேஷனில் சொல்வீங்களா, இல்லை அதுக்கு ஒரு மந்திரத்தெல்லாம் சொல்லி, ஏன்னா மந்திரமெல்லாம் சொன்னால் இது கரெக்டாக வரும்னு அப்படி ப்ரெடிக்ட் பண்ணுவீங்களா? எதை வச்சு இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க?
இல்லை, முழுக்க பேசிக்காக நான் ஒரு தமிழ் பேராசிரியை, தமிழ் படிக்கிற பிள்ளை, தமிழில் PhD பண்ணிட்டு இருக்க பிள்ளை.
ம். ஓ. ஆ.
என்னுடைய முடிச்சிட்டேன்.
படிச்சுட்டு இருக்கீங்க இன்னும்?
இப்போ போஸ்ட் டாக்டரேட் போட்டிருக்கேன்.
ஆ. ஆ.
நான் வந்து ஒளி ஒளி நுட்பவியல், சவுண்ட் அண்ட் லைட்ஸ் பற்றி ஃபாரின்ல ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். போஸ்ட் டாக்டரேட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
இது என்னுடைய ஒரு இது. நான் ஆல்ரெடி யோகாலையும் ஒரு பிஹெச்டி வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ.
இதுக்கெல்லாம் வித்து எது அப்படின்னு பார்த்தா இந்த அஸ்ட்ராலஜி.
ஆ. ஓ!
எல்லாருக்கும் வித்யா வந்து ஒரு தமிழ் டீச்சரா, தமிழ் பேராசிரியரா தெரியும், இல்லை ஒரு யோகா டீச்சரா தெரியும், இந்த பக்கம் ஒரு மூலிகை ஆராய்ச்சி பண்ற ஒரு ஆள், ஏன்னா 15 வருஷமா மூலிகை ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ற ஒரு சித்த வைத்தியரா தெரியும்னு வச்சுக்கோங்க.
ஓ! ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் தாண்டி அஸ்ட்ராலஜிக்குள்ள திடீர்னு நீங்க கேட்க மாதிரி 11 மாசம் எல்லாரும் கேட்பாங்க, 11 மாசம் என்ன திடீர் பிரவேசம்?
ஆ.
என் பிள்ளைங்களே கேட்பாங்க, போன வருஷம் வரைக்கும் என் கூட டீச்சரா இருந்தீங்க, இந்த வருஷம் என்ன நீங்க வந்து இங்க அஸ்ட்ராலஜி பேசிட்டு இருக்கீங்க, ஒரு நாள் அஸ்ட்ராலஜி கத்துக்க முடியுமா?
ஆ. ஆ. ம்.
கிட்டத்தட்ட என்னுடைய 17 வருட ஆய்வு இந்த அஸ்ட்ராலஜி. ஏன்னா நீங்க நிக்கிறது, நடக்கிறது, உட்கார்றது, எந்திரிக்கிறது எல்லாமே சரியான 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 நாத்திகவாதி நான். இன்னைக்கு இவ்வளோ சொல்ற வித்யாக்கு பின்னாடி வந்து சரியான கம்யூனிஸ்ட்வாதி.
ஆ. ஆ.
ஜல்லிக்கட்டுல இப்பயும் இருக்கேன் ஃபேஸ்புக்ல, ஜல்லிக்கட்டுல போராட்டத்தை போய் முன்னாடி நின்று அப்படி ஒரு களத்துல இறங்குன ஒரு ஆளு, சாமியாவது பூதம் அது போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்த இந்த வாய் தான் இந்த அஸ்ட்ராலஜி அப்படின்ற விஷயத்துக்குள் வரும்போது கடவுள், இந்த பிரபஞ்சம், அப்ப எது நம்மளை இயக்குது?
ம். ஆ.
ஓ, ஏன் முருகன், ஏன் லட்சுமி, ஏன் இவங்க மட்டும் லட்சுமியை கும்பிடணும், ஏன் இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த தெய்வம் வேலை செய்யுது, ஏன் மத்தவங்களுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, அப்ப என்ன இருக்கு அங்க?
ம். ம். ஆ. ஆ. ஆ.
ஏன் பிள்ளையார் எல்லாத்துக்கும் காமன் தானே, அவரே எல்லாருக்கும் ஏன் பண்ணணும்?
ஏன்னா நெறைய பேர் சொல்லுவாங்க, திருப்பதிக்கு மட்டும் நீ போயிடாத. ஏன் நான் போனா என்னய்யா?
ஆ.
அதே மாரி நீ பழனி முருகரை மட்டும் பாத்துறாத. முருகர்னா எல்லாம் ஒன்று தானேய்யா. திருச்செந்தூர் போகாதன்ற, முருகரை பார்க்காதன்ற, இந்த முருகரை புடின்ற, அப்புறம் KK நகர் முருகரை புடின்ற, தண்டையார்பேட்டை முருகர் போ, முருகர்னா எல்லாம் ஒன்று தானே, ஏன் அப்படி?